சுவனத்திற்கு எளிமையாக சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? வலம்மா யஅதீக்கும் மஸலுல்லதீன ஹலவ் மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா வல் அர்ரா வஸுல்சிலு. சுல்சிலு என்ற வார்த்தையை இறைவன் இந்த இடத்தில் பயன்படுத்துகிறார். சோதனைகள் மூமின்களுக்கு வரும். எப்படியான சோதனைகள் வரும் என்று சொன்னால், உங்களுக்கு வறுமை ஏற்படும், உங்களுக்கு கஷ்டம் ஏற்படும். அதையும் தாண்டி சுல்சிலு, ஜில்சால் என்ற அத்தியாயத்தை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அதனுடைய அர்த்தம் பூமி அதிர்ச்சிக்குள்ளாகும் பொழுது, பூமியில் நிலநடுக்கம் ஏற்படும் பொழுது என்ற அத்தியாயத்தில் வரக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் இங்கே பயன்படுத்துகிறார். ஒரு தௌஹீத்வாதிக்கு, ஒரு மூமினுக்கு எப்படிப்பட்ட சோதனைகள் ஏற்படும் என்று சொன்னால், பூமி எப்படி நிலை குலைந்து அதிர்ச்சிக்குள்ளாகிறதோ அதே போல ஒரு தௌஹீத்வாதிக்கு பூகம்பம் ஏற்படக்கூடிய அளவிற்கு சோதனைகள் வரும். தன்னுடைய முடியெல்லாம் உதிரும், மன அழுத்தம் ஏற்படும், ஏதோ ஒரு வகையிலே ஒரு கஷ்டம் என்பது ஏற்பட்டுக் கொண்டே இருக்கும். அது தௌஹீத்வாதிகளுடைய அடையாளம். அல்லாஹ் அந்த இடத்தில் சொல்லுகிறான் அந்த வசனத்தில், ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ். உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த தூதர்களுக்கும் அவர்களோடு வாழ்ந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கும் இப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் வந்தது. அப்படி சோதனைகள் நீங்கள் தாங்காமல், அதான் அல்லாஹ் முதலாவது கேட்கிறான், ஹசிபத்தும் அன் தத்குலுல் ஜன்னா வலம்மா யஅதீக்கும் மஸலுல்லதீன ஹலோ மின் கப்லிக்கும். நீங்கள் இந்த சோதனைகளை எல்லாம் தாண்டாமல், தாங்கிக் கொள்ளாமல், பொறுத்துக் கொள்ளாமல் சொர்க்கத்திற்கு எளிமையாக சென்று விடலாம் என்று எண்ணுகிறீர்களா? அல்லாஹ் கேட்கிறான். ஒரு மூமினாக இருக்கிறோம், தௌஹீத்வாதியாக இருக்கிறோம் என்று சொன்னால், இந்த ஏகத்துவை ஏற்றிருக்கிறோம் என்று சொன்னால் பல்வேறு விதமான சோதனைகள் வரும். அந்த சோதனை யாருக்கும் வராத அளவிற்கு வரும். சுல்சுலு, ஒழுக்கப்படுவோம். அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் வரும், தாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படின்னா சொர்க்கத்திற்கு போக முடியும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்லுகிறார். அவங்க மூமின்களாக வாழக்கூடிய நமக்கு ஏதோ ஒரு வகையிலே சோதனைகள், கஷ்டங்கள், நெருக்கடிகள், அழுத்தங்கள் ஏற்பட்டே தீரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட சோதனைகளை சந்தித்தார்கள்? ஆரம்ப காலகட்ட தௌஹீதை எடுத்துச் சொல்லும் பொழுது வஹி வருகிறது, தௌஹீதை எடுத்துச் சொல்கிறார்கள். சில நபித்தோழர்கள் தான் கூட இருக்கிறாங்க. அந்த நிலையில் இந்த தௌஹீதை எடுத்துச் சொல்லும் பொழுது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தது. அந்த எதிரிகள், அந்த மக்கத்து குறைஷிகள், காபிர்கள் எப்படிப்பட்ட கஷ்டங்களையும் தொந்தரவுகளையும் தந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காபாவில் தொழுவார்கள். சஜிதா செய்யும் பொழுது ஒட்டகத்தினுடைய மலக்குடலை தூக்கி போட்டார்கள். எழுந்திருக்க முடியாமல் கஷ்டப்பட்டார்கள். ஹதீஸ்களை பார்க்கிறோமா இல்லையா? தௌஹீதுடைய ஆரம்ப கட்டம், வஹீனுடைய ஆரம்ப கட்டம், ஏகத்துவ பிரச்சாரத்தின் ஆரம்ப கட்டம்.
பின்னர் அவர்கள் அங்க மதீனாவுக்கு போறாங்க. மக்காவுல தாங்க முடியல, அல்லாஹ்வே ஹிஜ்ரத் செய்ய சொல்றான். ஒரு கட்டத்துல தொந்தரவுகள் துயரங்கள் அவ்வளவு இருந்தது. அல்லாஹ்வே நீ ஹிஜ்ரத் செஞ்சு போங்க மதீனாவுக்கு. ரசூலுல்லாஹ் போனார்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு கூட போனாங்க. அப்ப அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் சந்தித்தார்கள். ஒரு கட்டத்திலே காபாவுடைய அந்த நிழலில் ரசூலுல்லாஹ் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு நபித்தோழர் வந்து கேட்கிறார், யா ரசூலுல்லாஹ், கஷ்டம் தாங்க முடியல, எதிரிகளுடைய தொந்தரவு துயரங்கள் நெருக்கடிகள் தாங்க முடியல. ரசூலுல்லாஹ் சொன்ன ஆரம்ப காலகட்டம் அவ்வளவு நெருக்கடி இருந்தது. அவர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த முன்னோர்களுக்கு, அந்த நம்பிக்கை கொண்டவர்களுக்கு எப்படிப்பட்ட சோதனை வந்தது தெரியுமா? அவர்கள் இரும்பு சீப்புகளால் முதுகில் கிழிக்கப்பட்டார்கள். எலும்புகளும் நரம்புகளும் சதைகளும் பிடுங்கப்பட்டு வந்தது. குழியில் இறக்கப்பட்டு ரம்பத்தால் தலையை இரண்டு கூறாக வெட்டினார்கள். ஒரு மனிதனை தூங்க விட்டு வெட்டினா கூட கைகள் அசைந்து உயிர் போகும். ஒரு மனுஷனை உள்ளே குழியில இறக்கி தலையை இரண்டாக வெட்டினால் இவ்வளவு வியாபாரம். உயிர் போகக்கூடிய நேரத்திலே காதலை கூட அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் உங்களுக்கு முன்னால் வந்த முன்னோர்கள் நம்பிக்கை கொண்ட அவர்கள் சந்தித்தார்கள். அப்படிப்பட்ட சோதனைகள் எல்லாம் நபிமார்களும் நபி தோழர்களும் சந்தித்தார்கள்.